Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான வாழைக்காய் பூ வச்சு ஒரு சூப்பரான பக்கோடா தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக கிறிஸ்பியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டுவிட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பெரிய பவுலாக கைவிட்டு பேசுகிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். 5-6 வரமிளகாய் இந்த மாதிரி கிள்ளி இது கூட சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட நல்லா இந்த மாதிரி உதுத்து சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கை விட்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லா உதிரியாக கிடச்சிரும். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வந்து சுடுதண்ணியில் போட்டு வேக வைக்கணும், இல்லை எண்ணெயில் வதக்கி சேர்த்தணும் அப்படின்னு இல்லைங்க. நல்லா கழுவிட்டு அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து மல்லித்தழை இது கூட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கை விட்டு நல்லா அமுக்கி மாவோட ஒட்டி வர மாதிரி தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்காம அது கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கை விட்டு அமுக்கி பிசைஞ்சோம்னா எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா நமக்கு கலந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கிடைச்சதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம ஒரு தடவை பிசைஞ்சிக்கலாம். மாவெல்லாம் லைட்டாக ஒட்டணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க, ரொம்ப கம்மியாக உதுத்துற அளவுக்கு மட்டும் சேர்த்தனா போதும். நம்ம கையில் எடுத்தோம்னா உதிரி உதிரியாக போடுற மாதிரி இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படின்றதுனால கலர் பவுடர்லாம் எதுவும் சேர்த்த போகிறது இல்லைங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை தான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துருக்கேன். இது காரம்லாம் இருக்காதுங்க, கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கலர் கிடைக்கிது பாருங்கள் நமக்கு. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ மாவெல்லாம் பூவோடு நல்லா ஒட்டி சூப்பராக நமக்கு எல்லாமே கிடச்சிருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பிசைஞ்சு எடுத்து வச்சதுக்கப்புறமா வாணலில் நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். உதிரி உதிரியாக போட்டோம்னா தான் பக்கோடா ரொம்ப நல்லாயிருக்கும், இல்லைன்னா போண்டா மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி உதுத்து சேர்த்துக்கலாம். வாணலில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா பபிள்ஸ்லாம் அடங்கி நல்லா வேகட்டும்.
ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. வாழைப்பூவே பிடிக்காது அப்படின்றவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சூப்பராக டேஸ்டியாக ஒரு சூப்பரான வாழைக்காய் பூ பக்கோடா எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.